Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
TNPSC தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் TNPSC புதிய பாடத்திட்டத்தில் தமிழில் அலகு 7இல் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற திராவிட மொழி தொடர்பான செய்திகள் பற்றிய வகுப்பை தான் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஒரு வகுப்பை நீங்கள் பார்த்துட்டாலே போதும். இந்த தலைப்பின் கீழ் நீங்கள் எந்த புத்தகத்திலும் குறிப்புகளை தேடி அலைய தேவையில்லை. வாங்க நேரடியாக வகுப்புக்குள்ளே போகலாம். இந்த வகுப்பு முழுக்க முழுக்க டேட்டா தான். இதில் புரிதலுக்கு எந்த விதமான இடமுமே கிடையாது. முழுக்க முழுக்க குறிப்புகள் மட்டும்தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இந்த வகுப்பை கவனித்தாலே போதும். இதிலிருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் எளிமையாக நம்மால் விடையளிக்க முடியும். இந்த உலகத்தில் மொத்தம் எத்தனை மொழிகள் இருக்கிறது என்று புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, மேல் வகுப்பில் 6000 என்று குறிப்பிடுகிறாங்க. இந்த 6000 மொழிகள் இருந்தாலும் இந்த 6000 மொழிகளில் இலக்கண இலக்கிய வளமுடைய மொழிகளின் எண்ணிக்கை எத்தனைனா 3000 தான். இதில் வரலாற்று தொன்மையுடைய மொழிகளில் என்னென்ன நம்ம பார்க்குறோம்னா தமிழ், சீனம், சமஸ்கிருதம், லத்தீன், ஹீப்ரு, கிரேக்கம். இந்த மொழிகள் எல்லாமே இலக்கண இலக்கிய செறிவு இருந்தாலும் வரலாற்று தொன்மையுடைய மொழிகளாக கருதப்படுகிறது. இந்த மொழிகளில் லத்தீனும் ஹீப்ருவும் மட்டும் தற்காலத்தில் வழக்கொழிந்து போய்விட்டது. இந்தியாவில் பார்த்திங்கன்னா பல்வேறு மொழிகள் பேசப்பட்டாலும் அந்த பல்வேறு மொழிகள் மொத்தம் 4 மொழி குடும்பங்களாக பிரிக்கப்படுகிறது. உலகில் மொத்தம் 9 மொழி குடும்பங்களாக பிரிக்கிறாங்க. இந்தியான்னு எடுத்துக்கிட்டால் இந்தியாவில் பேசப்படும் மொழி குடும்பங்கள் மொத்தம் 4. இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள். இதில் நம்ம குறிப்பிட்டு எந்த மொழி குடும்பத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா திராவிட மொழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தியாவில் கிட்டத்தட்ட 1300க்கும் மேற்பட்ட மொழிகளும் அதன் கிளை மொழிகளும் பேசப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாகத்தான் மொழியியல் அறிஞர் ச. அகத்தியலிங்கம் என்ன குறிப்பிடுகிறார்னா, இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று குறிப்பிடுகிறார். ஒரு மொழி உயிர்ப்போடு வளமை மிக்க இளமையான மொழியாக இருக்க வேண்டுமென்றால் ஒரு மொழி நீண்ட காலம் உயிர் வாழ 33 ஒலி குறிப்புகள் இருந்தாலே போதும். ஆனால் தமிழில் 500க்கும் மேற்பட்ட ஒலிக்குறிப்புகள் இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழி 1800 மொழிகளுக்கு வேர்ச்சொற்களையும் 180 மொழிகளுக்கு உறவு பெயர்களையும் தந்துள்ளது. இந்தியாவில் முழுவதும் பேசப்பட்ட மிக பழமையான மொழி குடும்பம் எதுனா திராவிட மொழி குடும்பம். அதுதான் பழந்திராவிடம். அதிலும் குறிப்பிட்டு சொன்னோம்னா தமிழ், தமிழிலிருந்து பிறந்த தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய 4 மொழிகளும் ஒரு தனி குடும்பத்தை சேர்ந்தவை என்றும் இந்த 4ம் சேர்ந்த தனி குடும்பம் திராவிட பெருமொழிகள் எனவும் அழைக்கப்படுகிறது. அப்போ திராவிட பெருமொழிகள் என அழைக்கப்படும் மொழிகள் என்னென்னு கேட்டால் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இந்த நான்கும் சேர்ந்தது தான் திராவிட பெருமொழி. இதனை பற்றி மொழியியலறிஞர் பிரான்சிஸ் எல்லிஸ் என்ன கூற்றை குறிப்பிடுகிறார்னா, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் தனியொரு மொழி குடும்பத்தை சேர்ந்தவை என்று முதல் முதலில் கூறியவர் யார்னா பிரான்சிஸ் எல்லிஸ் தான். இந்த நான்கு மொழிகளையும் ஒரே இனமாக கருதி தென்னிந்திய மொழிகள் என பெயரிட்டவரும் பிரான்சிஸ் எல்லிஸ் தான். இந்த மொழிகளோடு மால்தோ, தோடா, கோண்டி மொழிகள் பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டு ஆரிய மொழிகளில் இருந்து இந்த மொழிகள் அனைத்தும் மாறுபட்டவை என கூறியவர் ஹோக்கன். அந்த அனைத்து மொழிகளையும் இணைத்து தமிழியன் என பெயரிட்டவரும் ஹோக்கன். நல்லா புரிஞ்சுங்க, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் தனியொரு மொழி குடும்பத்தை சேர்ந்தது என முதன் முதலில் கூறியவர் பிரான்சிஸ் எல்லிஸ். அதற்கு தென்னிந்திய மொழிகள் என பெயரிட்டவரும் பிரான்சிஸ் எல்லிஸ். இந்த தென்னிந்திய மொழிகளோடு மால்தோ, தோடோ, கோண்டி ஆகிய மொழிகளையும் சேர்த்து கொண்டு ஆய்வுகளை மேற்கொண்டு இந்த 7 மொழிகளும் ஆரிய மொழிகளில் இருந்து வேறுபட்டவை என கூறியவர் ஹோக்கன். இந்த 7 மொழிகளையும் இணைத்து தமிழியன் என பெயரிட்டவரும் ஹோக்கன் தான். எனவே இந்த 4 குறிப்புகளையும் தெளிவாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. திராவிடம் என்ற சொல்லை முதல் முதலில் பயன்படுத்தியவர் யாருன்னா குமரில பட்டர் தான். அவர் தான் உருவாக்குகிறார். எந்த காலம் என்றால் இடைக்காலத்தில் உருவாக்குகிறார். ஆனால் அந்த திராவிடம் என்ற சொல்லை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் யாருன்னா கால்டுவெல். முதல் முதலில் திராவிடம் என்ற சொல்லை இடைக்காலத்தில் உருவாக்கியவர் குமரில பட்டர். திராவிடம் என்ற சொல்லை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல். கால்டுவெல் எழுதிய நூல்தான் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். எழுதிய ஆண்டு 1856. எந்த மொழியில் எழுதினார்னா ஆங்கில மொழியில் எழுதினார். முதல் முதலில் இவர் ஆங்கிலத்தில் எழுதிய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர்கள் யாருன்னா கா. கோவிந்தன் மற்றும் கா. ரத்தனம். இந்த நூலில் அவர் திராவிட மொழிகளை பற்றி ஆய்வுகளை மேற்கொள்கிறார். ஆய்வுகளை மேற்கொண்டு மிக முக்கியமாக என்னென்ன கூற்றுகளை அவர் நமக்கு வழங்கியிருக்கிறார்னு பார்த்தா, திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்தில் இருந்து வேறுபட்டவை. திராவிட மொழிகளின் தாக்கம் சமஸ்கிருத மொழியிலும் உள்ளது. திராவிட மொழிகளுக்குள் இருக்கும் ஒற்றுமைகளையும் கூறியுள்ளவர் யாருன்னா கால்டுவெல். எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா சமஸ்கிருதம் தான் தொன்மையான மொழி, சமஸ்கிருதத்தின் ஆதிக்கம்தான் திராவிட மொழிகள் இருக்கிறதுன்னு நினைப்பாங்க. ஆனால் கால்டுவெல் என்ன சொல்றாருன்னா திராவிட மொழிகளின் தாக்கம் தான் ஆரிய மொழி குடும்பத்தில் இருக்கு, குறிப்பாக சமஸ்கிருதத்தில் இருக்கிறது என்று குறிப்பிட்டவர் கால்டுவெல். திராவிட மொழிகளுக்குள் என்னென்ன ஒற்றுமை இருக்கு என்பதையும் விளக்கியவர் கால்டுவெல் தான். எந்த புத்தகத்திலனா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். மற்றும் ஒரு மிக முக்கியமான கூற்றை அவர் குறிப்பிடுகிறார். என்ன கூற்றுனா, தமிழ் வடமொழியின் மகளன்று அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி. அடுத்து சொல்றார் பாருங்க, தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று குறிப்பிட்டவர் கால்டுவெல் தான். அந்த கால்டுவெல் என்ன செய்கிறார்னா திராவிட மொழிகளை 2 வகையாக பிரிக்கிறார். எத்தனை வகை? 2 வகை. ஒன்று திருந்திய திராவிட மொழிகள், மற்றொன்று திருந்தாத திராவிட மொழிகள். இந்த திருந்திய திராவிட மொழிகளின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனைனா 6. மீதம் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் திருந்தாத திராவிட மொழிகள். அந்த 6 திருந்திய திராவிட மொழிகள் என்னென்னு பார்த்தா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், குடகு, துளு. இந்த 6 மொழிகளும் தான் திருந்திய திராவிட மொழிகள். திராவிட மொழிகளை பற்றி இந்த அளவிற்கு ஆய்வு செய்ததால் திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வின் தந்தை என்று கால்டுவெல் அழைக்கப்படுகிறார். இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் படித்து பார்க்கிறார். படித்து பார்த்துட்டு என்ன கூற்ற அவர் குறிப்பிடுகிறார்னா, கால்டுவெல்லின் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூல் பெரும்பாலும் தென் திராவிட மொழிகளை பற்றியதாகவே இருப்பதால் அந்த நூலின் பெயரை திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று கூறுவதை விட தென் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று அழைப்பதே பொருத்தமானது என்று கூறியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். இது மிக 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 முக்கியமான ஒரு கூற்று. திராவிட மொழிகளையே நிலத்தின் அடிப்படையில் எத்தனை வகையாக பிரிக்கிறோம்னா 3 வகையாக பிரிக்கிறோம். ஒன்று தென் திராவிட மொழி, 2 நடு திராவிட மொழி, 3 வட திராவிட மொழி. மொத்தம் தற்போதைய நிலையில் புத்தகத்தின் அடிப்படையில் எத்தனை திராவிட மொழிகள் இருக்குன்னா 28 திராவிட மொழி இருக்கு. தென் திராவிட மொழி 9, நடு திராவிட மொழி 12, வட திராவிட மொழி 3. அது மட்டுமல்லாமல் தற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட 4 திராவிட மொழிகள் என மொத்தம் 28 திராவிட மொழிகள் கிடைக்க பெற்றுள்ளது. அதில் தென் திராவிட மொழி மொத்தம் எத்தனைனா 9. பாருங்க, தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு வராது, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். தென் திராவிட மொழியில் தெலுங்கு இடம்பெறாது. குடகு, துளு, தோடா தோடர்கள் சம்பந்தமானது. கோத்தா, கொரகா, இருளா இருளர்கள் பேசக்கூடிய மொழி இருளா என்று நாம் குறிப்பிடுவோம். அப்போ தமிழ், கன்னடம், மலையாளம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொரகா, இருளா இந்த 9 மொழிகளும் தென் திராவிட மொழி.
நடு திராவிட மொழியில தான் தெலுங்கு இடம்பெறும். இதை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். தெலுங்கில் இருக்கக்கூடியவர்கள் கடப்பா கல்லிற்கு சொந்தமானவர்கள், இதிலிருந்து கிடைக்கக்கூடிய கோலமாவிற்கு சொந்தமானவர்கள், பஜ்ஜி போண்டா விற்பதற்கு கூவி கூவி விற்பதற்கு சொந்தமானவர்கள். நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே அந்த மொத்த மொழியுமே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, தெலுங்கு கோண்டா மண்டா, இது போண்டா மாதிரி இருக்கா? அப்போ தெலுங்கு கோண்டா மண்டா நாய்க்கி பஜ்ஜி போண்டான்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தெலுங்கு பஜ்ஜி போண்டா கூவி கூவி வித்தாங்க என்று ஞாபகம் வச்சுக்கிட்டா இது அனைத்துமே எளிமையாக ஞாபகம் வந்துடும். அதே போல் இந்த கதவா என்பது முதலில் கடப்பா என்ற மொழியாகத்தான் இருந்தது. தற்போதுதான் அது தெரிந்து கதபா என்று அழைக்கப்படுகிறது. கோலமாவு என்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் கோலமி பெங்கோ. அப்போ நடுதிராவிட மொழி மொத்தம் 12. தெலுங்கு கோண்டா மண்டா நாய்க்கி பஜ்ஜி கூயி கூவி கோண்டி கதபா கோலமி பெங்கோ, இவை அனைத்தும் நடு திராவிட மொழிகள். வட திராவிட மொழி 3 தான். குருக் மால்தோ பிராகுயி, குருக் மால்தோ பிராகுயி இதுதான் இந்தியாவிற்கு வெளியே பேசப்படும் மொழியாக கருதப்படுகிறது பிராகுயி. அதெல்லாம் அடுத்து பார்க்க போகிறோம். வட திராவிட மொழி மொத்தம் 3, குருக் மால்தோ பிராகுயி. மேற்கான் பட்டியலில் இருக்கக்கூடிய 24 மொழிகள் அல்லாமல் சமீபத்தில் ஒரு 4 மொழிகளை கண்டறிஞ்சாங்க. அது என்னென்ன மொழினா எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகா. இந்த நான்குமே மிக மிக முக்கியமானது. ஏன்னா இது சமீபத்தில் கண்டறியப்பட்டது, TNPSC யில் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட 4 திராவிட மொழிகள் பொருந்தாதது எதுன்னு கேட்டால் நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். எந்தெந்த 4 மொழிகள் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகா. ஆக மொத்தம் 9, 12, 3, 4, மொத்தம் 28 திராவிட மொழிகள் தற்போது வரை கண்டறியப்பட்டிருக்கின்றன. இப்போ பார்த்த நம்ம 28 திராவிட மொழிகளையே ஒரு சில திராவிட மொழிகளுக்கு வேறு பெயர்கள் இருக்கு. பாருங்க, குடகு என்ற திராவிட மொழிக்கு கொடகு, கோத்தகி, கூர்க் என்ற பெயரும் இருக்கு. கோடா என்ற திராவிட மொழிக்கு கோதம் என்ற பெயரும் இருக்கிறது. தோடா என்ற திராவிட மொழிக்கு துதம், தொத, துத என்ற பெயர்கள் இருக்கிறது. இதில் துதம் என்ற சொல்லாடலை யார் பயன்படுத்தியிருக்கிறார்னா கால்டுவெல் பயன்படுத்தியிருக்கிறார். துளு என்ற திராவிட மொழியிற்கு துளுவம் என்ற பெயரும், குவி என்ற திராவிட மொழிக்கு கு கோந்த் என்ற பெயரும், குருக் என்ற திராவிட மொழிக்கு ஒரவான், ஓரியன் என்ற பெயரும் இருக்கிறது. ஆனால் கால்டுவெல் எதை பயன்படுத்தியிருக்கிறார்னா ஒரவோன் என்பதை தான் பயன்படுத்தி இருக்கிறார். இந்த 28 திராவிட மொழிகளில் பாகிஸ்தானில் உள்ள பலூசிஸ்தான் மாவட்டத்தில் பேசப்படும் மொழி எதுனா பிராகுயி தான். அதனால தான் இந்தியாவிற்கு வெளியே பேசப்படும் ஒரே திராவிட மொழியாக பிராகுயி இருக்கிறது. இந்த 28 திராவிட மொழிகளில் திராவிட மக்களால் அதிகளவில் பேசப்படும் மொழி எதுன்னு கேட்டால் தெலுங்கு தான். திராவிட மொழிகள் பற்றி அதிகளவில் ஆய்வு செய்த பல்கலைக்கழகம் எதுன்னு கேட்டால் அண்ணாமலை பல்கலைக்கழகம். மூல திராவிட மொழியிலிருந்து தமிழிலிருந்து பிரிந்த முதல் மொழி எதுனா துளு தான். மூல திராவிட மொழியிலிருந்து முதலில் பிரிந்த மொழி துளு, கடைசியாக பிரிந்த மொழி மலையாளம். அதனால தான் மலையாளமும் தமிழும் ஓரளவுக்கு மிகுந்து ஒத்து காணப்படும். அதில் இருக்கக்கூடிய சொற்களும் அதில் இருக்கக்கூடிய ஒலிகளும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மிகுந்த வேறுபாடெல்லாம் இருக்காது, ஓரளவுக்கு ஒத்து காணப்படும். மொழியியல் அறிஞர்கள் தமிழையும் அதன் கிளை மொழிகளான மலையாளம், திராவிடம், கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளை எவ்வாறு அழைத்தார்கள்னா தமிழியன் அல்லது தமிழிக் என்று அழைத்தார்கள். இந்த மொழிகள் அனைத்தையும் இணைத்து திராவிட என்னும் சொல்லை கையாண்டதாக கால்டுவெல் கூறியிருக்கிறார். வில்லியம் ஜோன்ஸ் என்ன குறிப்பிடுகிறார் பாருங்க, வடமொழி ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது என ஆராய்ந்து முதல் முதலில் குறிப்பிட்டவர் வில்லியம் ஜோன்ஸ். இதை TNPSCல எதிர்பார்க்கலாம். வடமொழி ஐரோப்பிய மொழிகளோடு தான் தொடர்புடையதே தவிர திராவிட மொழிகளோடு தொடர்புடையது அல்ல என ஆராய்ந்து முதல் முதலில் குறிப்பிட்டவர் வில்லியம் ஜோன்ஸ். இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திராவிட மொழி தொடர்பாக பல்வேறு மொழியியல் அறிஞர்கள் பல கூற்றுகளை கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த கருத்துக்களை மட்டும் தனியாக பார்க்க போகிறோம். இந்த டேபிளில் இருந்து நாம் கேள்விகளை 100க்கு 100% எதிர்பார்க்கலாம். கவனமாக கவனிங்க. ஹீராஸ் பாதிரியார் அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் என்ற சொல்லில் இருந்துதான் திராவிடா என்ற சொல் பிறந்ததுன்னு சொல்றார். அது எப்படி மருவி இருக்கு பாருங்க. தமிழ் தமிழா என்றும், தமிழா தமிழா எனவும், தமிழா ட்ரமிலா எனவும், ட்ரமிலா ட்ரமிலா எனவும், ட்ரமிலா திராவிடா எனவும், கடைசியாக திராவிடா என்பது திராவிடா எனவும் மருவி மாறி வந்ததாக குறிப்பிட்டவர் ஹீராஸ் பாதிரியார். வில்லியம் ஜோன்ஸ் என்ன சொன்னார் இப்பதான் பார்த்தோம். வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதல் முதலில் குறிப்பிட்டவர் வில்லியம் ஜோன்ஸ். திராவிடம் என்ற சொல்லை முதல் முதலில் குறிப்பிட்டவர் குமரில பட்டர். ஹோக்கன் என்ன சொல்றார் பாருங்க, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மால்தோ, தோடோ, கோண்டி 7 மொழிகளை இணைத்து தமிழியன் என பெயரிட்டவர் ஹோக்கன். மேலும் இந்த தமிழியன் என்ற மொழி குடும்பம் ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து மாறுபட்டவை என கருதியவரும் ஹோக்கன் தான். இதே கருத்தை உடைய மற்றொரு அறிஞர் மாக்ஸ் முல்லர். கால்டுவெல் கூறிய குறிப்புகளை பாருங்க, கூற்றுகளை பாருங்க, ரொம்ப முக்கியம். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் அவர்தான். வருடம் 1856. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டவை. திராவிட மொழிகள் சமஸ்கிருத மொழிகளுக்குள்ளும் செல்வாக்கு செலுத்தி உள்ளன என கூறியவர் கால்டுவெல். தமிழ் வடமொழியின் மகள் அன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருதம் கலப்பின்றி அது தனித்து இயங்கவும் செய்யும், தழைத்தோங்கவும் செய்யும் ஆற்றல் பெற்ற மொழி. தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கூறியவரும் கால்டுவெல். திராவிடம் என்ற சொல்லை உருவாக்கியவர் குமரிலபட்டர், பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல். திராவிட இனம், திராவிட நாகரிகம் எனும் சொற்றொடர்களுள் திராவிடம் எனும் சொல் பெயரடைதான் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார் கால்டுவெல் அவர்கள். மற்றும் ஒரு குறிப்பு என்ன சொல்றார் பாருங்க, உலகில் நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும், உலகில் நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், அதனை மீண்டும் புதுப்பித்து விடலாம் என குறிப்பிட்டவர் கால்டுவெல். இத்தனை கூற்றுகளை கூறியிருக்கிறார். அதனால இவருடைய கூற்றுகள் மிக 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 முக்கியமான கூற்று. அடுத்து பாருங்க, கமில் சுவலபில். கமில் சுவலபில் என்ற செக் நாட்டு மொழியியலறிஞர் என்ன கூற்றை குறிப்பிட்டிருக்கிறார்னா, உலக இலக்கியங்களுள் சங்க இலக்கியத்தை போல் விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் வேறு எந்த மொழியிலும் இல்லை என்று குறிப்பிட்டவர் கபில் சுவலபில், செக் நாட்டு மொழியியலறிஞர். காரணம், கிட்டத்தட்ட 26,350 அடிகளை கொண்டது சங்க இலக்கியம். மாக்ஸ் முல்லர் என்ன சொல்றார்? தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று குறிப்பிட்டவர் மாக்ஸ் முல்லர். கெல்லட் தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்கும் என குறிப்பிட்டவர் கெல்லட். இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகிறது என குறிப்பிட்டவர் முனைவர் எமினோ. இவை அனைத்துமே புத்தகத்தில் இருக்கக்கூடிய மிக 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 முக்கியமான குறிப்புகள். அடுத்து திராவிட மொழிகளில் இருக்கக்கூடிய இலக்கியத்தை பற்றியும் இலக்கணத்தை பற்றியும் அதனுடைய காலத்தை பற்றியும் இருக்கக்கூடிய குறிப்பை பார்க்க போறோம். தமிழில் மிக பழமையான இலக்கியம் எதுனா சங்க இலக்கியம். காலம் பொதுமக்கள் ஆண்டுனா கிமு 5ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 2ஆம் நூற்றாண்டு வரை என்று அறியப்படுகிறது. பழமையான இலக்கண நூல் எதுன்னு கேட்டால் தொல்காப்பியம். இதை நம்முடைய புத்தகம் என்னவென்று குறிப்பிடுகிறதுனா காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டு என்று குறிப்பிடுகிறது.
இந்த குறிப்புகளுக்கான ஆதாரமாக எந்த நூல் விளங்குதுன்னா தமிழ் இலக்கிய வரலாறு, எழுதியவர் மு. வரதராசனார். இப்போ அடுத்தது கன்னடம் நூலை பார்க்க போகிறோம். தமிழிலிருந்து பிறந்தது தான் கன்னடம். இதை அவர்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அதற்கான ஒரு மிகப்பெரிய சான்றை தான் நம்ம பார்க்க போகிறோம். கன்னடத்தில் இருக்கக்கூடிய பழமையான இலக்கிய நூல் எதுனா கவிராஜ மார்க்கம். அந்த காலம் பாருங்களேன், கிபி 9ஆம் நூற்றாண்டு. ஆனால் சங்க இலக்கிய காலம் கிமுக்கே போகுது. அதே போல் அவங்களுடைய இலக்கண நூலும் அதே தான், கவிராஜ மார்க்கம் தான். அதுவும் கிபி 9ஆம் நூற்றாண்டு தான். அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? தமிழ்தான் மூத்த மொழி, தமிழிலிருந்து பிறந்தது தான் கன்னட மொழி. இதற்கான சான்று இந்திய இலக்கண கொள்கைகளின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் என்ற நூல். அதை எழுதியவர் சேவை சண்முகம் அவர்கள். அடுத்தது பாருங்க, தெலுங்கு. தெலுங்கு மொழியில் பழமையான இலக்கியம் பாரதம், காலம் கிபி 11ஆம் நூற்றாண்டு. பழமையான இலக்கணம் ஆந்திர பாஷா பூஷணம், காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. மலையாள மொழியில பாருங்க, பழமையான இலக்கியம் ராமசரிதம், காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. பழமையான இலக்கண நூல் லீலா திலகம், காலம் 15ஆம் நூற்றாண்டு. இதற்கான ஆதார நூல் மலையாள இலக்கிய வரலாறு என்ற ஆதார நூலின் மூலமாக இந்த தகவல் அறியப்படுகிறது. அப்படி பார்த்தா இந்த 4 திராவிட பெருமொழிகளில் மூத்த மொழியாக விளங்குவது தமிழ் மொழிதான் என்பது தெளிவுபட நமக்கு தெரிகிறது. இந்த அட்டவணை ரொம்ப ரொம்ப முக்கியம், கவனமாக பார்த்துங்க. அடுத்தது திராவிட மொழிகளின் சொல் ஒற்றுமையை குறித்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்டவணை ரொம்ப முக்கியம் இல்லை, ஒரு சில கேள்விகள் தான் TNPSCல கேட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் ஜஸ்ட்டு வந்து பார்த்துங்க. மரம் என தமிழில் குறிப்பிடுகிறோம், மலையாளத்திலையும் மரம் தான். தெலுங்குல மானு, கன்னடம் மரம், துளுல மர, கூர்க்குல மர. தமிழில் ஒன்று, மலையாளம் ஒன்று, தெலுங்குல ஒக்கடி, கன்னடத்தில் ஒந்து ஒந்து கல்தன் பாவா அப்படின்வாங்க. என்னுடைய சிறு வயதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கன்னடம் பேசுகின்ற நண்பர்கள் இருந்தாங்க. எங்களுடைய பகுதியை சுற்றி வந்து ஒரு 40-50 குடும்பங்கள் இருந்தது. அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்று வாங்கி கொண்டு வா என குறிப்பிடுவதற்கு ஒன்று கல்தன் பாவான்னு சொல்லுவாங்க. அதே போல் தற்போது என்னோடு பணிபுரிந்திருக்கக்கூடிய ஒரு பணியாளர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசுபவர் தான். அவர் ஒன்று வாங்கி கொண்டு வா என்பதற்கு என்ன சொல்லுவார்னா, ஒக்கடி கோணி சூஸ்பிரண்டி அப்படின்னு ஒன்று சொல்லுவார். அப்போ ஒக்கடினா தெலுங்குல ஒன்று, ஒந்துனா கன்னடத்தில் ஒன்று, துளுல ஒஞ்சி, கூர்க்குல இல்லை. 100க்கு என்ன சொல்லுவாங்கன்னா மலையாளத்துலேயும் 100 தான், தெலுங்குலேயும் 100 தான், கன்னடத்துலேயும் 100 தான், துளுல மட்டும் நூது.
நீ என்பதற்கு மலையாளத்தில் நீ, தெலுங்குல நீவு, கன்னடத்தில் நீனு. அதாவது நீன் ஏன்வா மாடி அப்படின்வாங்க, நீ என்னடா செய்கிற அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீன் என்றால் கன்னடத்தில் நீ என்று அர்த்தம். துளுவில் நீ என்றால் ஈ என்று குறிப்பிடப்படுகிறது. தமிழில் 2, மலையாளத்தில் ஈர் 2, தெலுங்குல ஈர் 2, கன்னடத்தில் எரடு கழுத்துன்பான்னு சொல்லுவாங்க. இப்போ எரடுனா 2, துளுவில் ரட்டு. 3 என்றால் மலையாளத்தில் 3, தெலுங்குல 3, கன்னடத்தில் 3, துளுல மூஜி. அடுத்தது தமிழில் 4, மலையாளத்தில் 4, தெலுங்குல 4, கன்னடத்தில் 4, துளுல 4. 5 பாருங்க, மலையாளத்தில் 5, தெலுங்குல 5, கன்னடத்தில் 5, துளுல 5, கூர்க்குல கிடையாது. இந்த சொல் ஒற்றுமையை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஒரு சில கேள்விகள் தான் கேட்டிருக்கிறாங்க. அடுத்தது திராவிட மொழிகளில் அடிச்சொல் எப்படி ஒற்றுமையாக இருக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தமிழில் கண், மலையாளத்தில் கண்ணு, தெலுங்கு குடகுலையும் கண்ணு, குருக்கில் கண், பர்ஜி என்ற திராவிட மொழியில கென், தோடா என்ற திராவிட மொழியில கொன். ஒலிப்பதற்கு பார்த்தீங்கன்னா அடிச்சொல் ஒரே மாதிரியான ஒற்றுமையை பெற்றிருக்கும். இதை தான் கால்டுவெல் அவர்கள் ஆராய்ந்து குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம திராவிட மொழிகளின் உயிரெழுத்தில் உள்ள குறில் நெடில் வேறுபாடுகள் கூட பொருளை வேறுபடுத்த துணை புரியும் என்பது மிக முக்கியமான ஒரு சிறப்பு. ஏன்னா அடி என்றால் அளவு, அடித்தல், அடியெடுத்து வைத்தல் என்று பொருள். அந்த ஆ என்ற உயிரெழுத்தை நெடிலான ஆவாக மாற்றிவிட்டால் ஆடி என மாறும். ஆடி என்பது கண்ணாடியை குறிக்கும், மாதத்தை குறிக்கும். அதே போல வழி என்றால் காற்று, வாளி என்றால் அம்புவை குறிப்பிடுகிறது. இப்போ திராவிட மொழிகளில் பால் பாகுபாடு எப்படி இருக்கிறது, அதில் தமிழ் எப்படி மேலோங்கி இருக்கிறது என்பதை அடுத்து பார்க்க போகிறோம். திராவிட மொழிகளில் பொருள்களின் தன்மையை ஒட்டி பால் பாகுபாடு அமைந்துள்ளது. ஆனால் வடமொழியில் இவ்வாறு அமையவில்லை. வடமொழியில் உயிரற்ற பொருள்களும் கண்ணுக்கே புலப்படாத நுண்பொருள்களும் கூட ஆண் பெண் என பாகுபடுத்தப்படுகின்றன. உயிரற்ற பொருளை எப்படி நாம் ஆணாக பெண்ணாக பாகுபடுத்த முடியும்? முடியாது. கண்ணுக்கு புலப்படாத பொருளை எப்படி நாம் ஆணாக பெண்ணாக பாகுபடுத்த முடியும்? முடியாது. ஆனால் வடமொழியில் அப்படி ஒரு இலக்கணம் இருக்கிறது. ஜெர்மன் மொழியிலும் இப்படிப்பட்ட இலக்கணம் இருப்பதால் தான் ஐரோப்பிய மொழியோடு தொடர்புடையது வடமொழி என்று குறிப்பிடப்படுகிறது. கை விரல்களை பெண்பால் என அவர்கள் கருதுகிறார்கள், கால் விரல்களை ஆண்பால் என கருதுகிறார்கள். வாய் ஆண்பால் எனவும், மூக்கு பெண்பால் எனவும், கண் பொதுப்பால் எனவும் வடமொழியில் கொள்ளப்படுகிறது. ஆனால் திராவிட மொழிகளில் உயர்திணை ஒருமையில் மட்டுமே ஆண்பால் பெண்பால் என்ற பகுப்பு முறை காணப்படும். அக்ரிணையில் ஆண்பால் பெண்பால் பகுப்பு முறை என்பது தனித்த சொற்களாலேயே குறிக்கப்படுகிறது.
இது திராவிட மொழிகளின் மிக முக்கிய சிறப்பு. ஏன்னா திராவிட மொழிகளில் உயர்திணையில தான் ஆண்பால் பெண்பால் என தனித்தனியாக இருக்கும். ஆனால் அக்ரிணையில் ஆண் குரங்கை நாம் என்னவென்று குறிப்பிடுவோம்? கடுவன்னு குறிப்பிடுவோம். பெண் குரங்கை மந்தின்னு குறிப்பிடுவோம். ஆண் யானையை களிறுன்னு குறிப்பிடுவோம். பெண் யானையை பிடின்னு குறிப்பிடுவோம். இந்த அளவிற்கு இலக்கிய சிறப்பு மிகுந்த சொல் வளம் மிகுந்தது திராவிட மொழி. மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிட மொழியின் மூல மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழி. அதே போல மற்றும் ஒரு வித்தியாசம் என்ன நம்ம பார்த்தோம்னா, ஆங்கிலம் போன்ற மொழிகளில் வினைச்சொற்கள் காலத்தை மட்டும்தான் காட்டும். எதையெல்லாம் காட்டாதுன்னா திணையை காட்டாது, பால் காட்டாது, எண் காட்டாது, இடத்தை காட்டாது. ஆனால் திராவிட மொழிகளில் பார்த்தால், குறிப்பாக தமிழில் பார்த்தால், வினைச்சொற்கள் காலத்தை காட்டும், திணையை காட்டும், பாலை காட்டும், எண்ணை காட்டும். எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, வந்தான் என இருக்கு. வந்தான்னா கண்டிப்பாக அது எந்த பாலை குறிப்பிடுகிறது? ஆண்பால். ஆண்பாலை குறிப்பிட்டால் உயர்திணையை குறிப்பிடுகிறது. எந்த காலத்தை குறிப்பிடுகிறது? அவன் வந்தான் என்றால் அவன் வந்துட்டான்னு அர்த்தம். அப்போ அது இறந்த காலமாகி விடுகிறது. அது ஒருமையானா அவன் வந்தான்னா அவன் என்பது ஒருமைதான், அப்போ ஒருமையை குறிப்பிடுகிறது. இப்போ திணையை காட்டுகிறது, காலத்தை காட்டுகிறது, எண்ணிக்கையை காட்டுகிறது, பால் காட்டுகிறது. இந்த அளவிற்கு ஒரே ஒரு வினைச்சொற்களை கொண்டு நம்மால் அறிய முடியும் திராவிட மொழிகளில். ஆனால் திராவிட மொழிகளில் இந்த இலக்கணத்திற்கு விதிவிலக்காக ஒரு மொழி இருக்கிறது, அதுதான் மலையாள மொழி. மலையாள மொழியில் திணை, பால், எண் ஆகியவற்றை காட்டும் பாலரி கிளவிகள் இல்லை. இது மிக மிக முக்கியமான ஒரு குறிப்பு. TNPSC-யில் எப்பொழுதுமே எங்கு ஒரு தகவல் வேறுபடுகிறதோ அந்த தகவலை தான் அதிகப்படியாக கேள்வியாக கேட்பாங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னன்னா, திராவிட மொழிகள் தொடர்பாக இருக்கக்கூடிய பிற முக்கிய வரிகளை பார்க்க போகிறோம். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேறொன்றிய நாள் முதல் உயிர்மொழி என குறிப்பிட்டவர் பாவலரேறு. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தாய்மொழி தமிழ் செம்மொழியாம் என குறிப்பிட்டவர் பரிதிமாற் கலைஞர். 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நன்மொழி, அது நம்மொழி என குறிப்பிட்டவர் தேவநேய பாவாணர். என்று முள தென்தமிழ் என குறிப்பிட்டவர் கம்பர். போன வகுப்புல தமிழின் தொன்மை வகுப்புல பல்வேறு வரிகளை கொடுத்தேன். இதுலேயும் உங்களுக்கு வரிகளையும் கூற்றுகளையும் கொடுத்திருக்கிறேன். இது இல்லாமல் வேறு ஒரு சில குறிப்புகள் நம்முடைய பாடப்புத்தகத்தில் கொடுத்திருக்கிறாங்க. Ilangai, Malaysia, Singapore, Indonesia, தென்னாப்பிரிக்கா, Mauritius, England, Canada, Guyana, Australia, Madagascar, Burma, Fiji தீவு, ட்ரினிடாட் போன்ற நாடுகளிலும் தமிழ் மொழி பேசப்படும் சிறப்பு உடையது. அதில் மொரீஷியஸ், இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் பணத்தாளில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது. TNPSC கேள்வி. இந்தியாவில் முதல் முதலாக செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழி தமிழ் மொழி. ஆண்டு 2004. தமிழ் மொழி செம்மொழி அந்தஸ்து பெறுவதற்கு கடந்து வந்த பாதையை பழைய புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. இந்த கடந்து வந்த பாதையை பார்த்துங்க. 1901 செப்டம்பர் 14 மதுரையில் சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் 4ஆம் தமிழ் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. யாருடைய தலைமைனா பாஸ்கர சேதுபதி. இதற்கு யார் மேற்பார்வைனா பரிதிமாற் கலைஞர், மூவே சாமிநாதர், ராகவனார் அவர்கள். இதனைத் தொடர்ந்து மதுரை தமிழ் சங்க இதழான செந்தமிழில் பரிதிமாற் கலைஞர் 1901ஆம் ஆண்டு என்ன செய்கிறார்னா தமிழ் ஒரு உயர்தனி செம்மொழி என்ற தலைப்பில் கட்டுரையை வெளியிடுகிறார். 1918 மேலை சிவபுரி சன்மார்க்க சபை தமிழை செம்மொழியாக அறிவிக்க தீர்மானம் நிறைவேற்றுகிறது. 1918 சைவ சித்தாந்த மாநாட்டில் தமிழை செம்மொழியாக அறிவிக்க தீர்மானம் மீண்டும் நிறைவேற்றப்படுகிறது. 1919 கரந்தை தமிழ்ச்சங்கம் தமிழை செம்மொழியாக அறிவிக்க தீர்மானம் நிறைவேற்றுகிறது. இந்த தீர்மானங்கள் எல்லாமே பார்த்து வச்சுங்க. 1918 மேலை சிவபுரி சன்மார்க்க சபை, 1918 சைவ சித்தாந்த மாநாடு, 1919 கரந்தை தமிழ்ச்சங்கம். இந்த மூன்றுமே தமிழை செம்மொழியாக அறிவிக்க தீர்மானம் நிறைவேற்றுகிறது. 1901 பரிதிமாற் கலைஞர் அவர்கள் உயர்தனை செம்மொழி எனும் கட்டுரையை மதுரை தமிழ் சங்க இதழான செந்தமிழில் வெளியிடுகிறார். 1901 செப்டம்பர் 14 நான்காம் தமிழ்ச்சங்கம் பாஸ்கர சேதுபதி அவர்களின் தலைமையில் நிறுவப்படுகிறது. 1966 உயர்தனி செம்மொழி என்னும் ஆங்கில நூல் தேவநேய பாவாணரால் எழுதி வெளியிடப்பட்டது. 2004ஆம் ஆண்டு தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது. கோயம்புத்தூரில் 5 நாட்கள் மாநாடு நடைபெற்றது. இவ்வளவுதான் திராவிட மொழி தொடர்பான தகவல்கள். இந்த ஒரு வகுப்பை பார்த்துட்டாலே போதும், திராவிட மொழி தொடர்பாக எந்த கேள்வி கேட்டாலும் நம்மால் மிக எளிமையாக பதிலளிக்க முடியும். அடுத்த ஒரு மிக மிக முக்கியமான வகுப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். shivams eye academy யை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.